வணக்கம் மக்களே! ஆஃப்டர்நூன் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் டொயோட்டா மோட்டார்ஸ் பற்றி. ஜப்பான் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட 15% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்திருந்தது. என்ன காரணம் அப்படின்ட்டுலாம் நம்ம ஆஃப்டர்நூனே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா அதே ஒரு ஏற்றம் அமெரிக்க மார்க்கெட்டில் ஏடிஆரில் நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரியான ஒரு ஏற்றம் இங்கே நடந்திருக்கு. கரண்ட்டாக 13% வரைக்கான ஒரு ஏற்றத்தை டொயோட்டா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ். நானும் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டேன் இந்த டொயோட்டா மோட்டாரில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15% வரைக்கான ஒரு ரிட்டர்ன் வந்து இந்த டொயோட்டா மோட்டாரில் ஷார்ட் டேர்மில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் யாருக்கு நம்ம நன்றி சொல்லணும்னா ட்ரம்ப்புக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். அப்பப்போ பயம்புறுத்தி கீழே இறக்கி விட்டுட்டாரு. திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக, அந்த நாட்டுக்கு சாதகமாக ஒரு செய்தியை கொடுத்து பங்குகளை அகெயின் மேல் நோக்கி நகர வச்ச ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த டொயோட்டா மோட்டாரில் ஷார்ட் டேர்மில் கிடச்சிருக்கு. பட் லாங் டேர்மில் எந்த ஒரு கையும் வைக்கல, அது பாட்டுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஹோண்டா மோட்டாரும் நல்ல பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி ஸ்டெலன்டீஸும் பார்க்கும்போது நல்ல ஏற்றம் தான். அமெரிக்கன் கம்பெனிஸான ஜென்ரல் மோட்டார், ஃபோர்ட் பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸ். ஃபோர்டு கூட கொஞ்சம் தான், பட் ஜென்ரல் மோட்டார் கிட்டத்தட்ட ஒரு 4% 5% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்தது. ஸ்டெலன்டீஸ் ஒரு 6% மேலான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம் இதே மாதிரியான ஒரு ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகுதான்ட்டு. பட் இப்போதைக்கு கண்டினியூ ஆகுறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி, இன்க்ளூடிங் டொயோட்டாவும் சேர்த்தி தான். ஏன்னா குளோபலாக ஆட்டோ ட்ரெண்ட் பார்க்கும்போது ரொம்ப புவரான ஒரு இடத்துல இருக்குது, பெரிய அளவுக்கு டிமாண்ட் இல்லை. ஸோ இதனால் ஆட்டோ ஸ்டாக்கு இன்னும் சில காலத்துக்கு எங்கேயும் போகாதுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஷார்ட் டேர்மில் அப்பப்போ கீழே வரும்போது நம்ம வந்து லாங் டேர்முக்காக ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இது லாங் டேர்மில் ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்துல. மோஸ்ட்டாக பல பங்குகளும் நல்ல ஒரு கரெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம இதை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. பட் டொயோட்டோ ஹோண்டாலெல்லாம் இப்போ எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ திரும்ப நமக்கு ஒரு டிப் கிடைச்சாதான் இந்த இடத்துல நம்ம என்ட்ராக முடியும். ஸோ இப்போ நம்ம மார்க்கெட் அப்டேட்டுன்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம மார்க்கெட் இன்றைக்கி நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங்கை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 ஒரு 159 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 450 பாயிண்ட்ஸும் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இன்னைக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தான் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி ரெண்டுமே டெலிவர் பண்ணியிருக்கு. பேங்க் நிஃப்டி ஏறுவதற்கு குறிப்பாக லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் ஒரு நல்ல சப்போர்ட்டை பண்ணியிருக்கு. எல்லா லார்ஜ் கேப் பங்குகளும் 1% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்து தான் இன்னைக்கு டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் பேங்க் நிஃப்டியும் நல்ல பாசிட்டிவ், நிஃப்டி 50 பார்க்கும்போதும் ஒரு நல்ல பாசிட்டிவை கொடுத்து இன்னைக்கு டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக நம்ம நான் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய சில முக்கிய பங்குகள் பற்றியான முக்கிய அப்டேட்டும் வந்திருக்கு. அதையும் நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணுவோம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இன்ஃபோசிஸோட ரிசல்ட்டு தான். ஸோ இன்ஃபோசிஸ் இன்னைக்கு டேயில் அவங்க ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இன்ஃபோசிஸ் பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டரில் 6,921 கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரில் 8.7% வந்து உயர்ந்திருக்கு. ஆனால் குவார்டர் ஆன் குவார்டர் கூட பார்க்கும்போது லாபம் கொஞ்சமாக ஒரு 100 கோடி கிட்ட வந்து சரிவடைஞ்சிருக்கு. பட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் இன்ஃபோசிஸும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்பவும் டிசிஎஸ்க்கு அடுத்தபடியாக இன்ஃபோசிஸ் தான் ரிசல்ட்டை கொடுப்பாங்க. ஆனால் மோஸ்ட்டாக எல்லா கம்பெனிஸும் கொடுத்ததுக்கப்புறம் இன்ஃபோசிஸ் அவங்க ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட், பெரிய அளவுக்கான ஒரு அடி HCL டெக்கில் இருந்த மாதிரி இன்ஃபோசிஸில் இல்லை அப்படிங்கிறது இந்த ரிசல்ட் மூலிமா நமக்கு தெரிய வருது. ஸோ ரெவன்யூ கைடன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 1லேருந்து 3% க்ரோத் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 0லேருந்து 3% க்ரோத் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. லார்ஜ் டீல் பார்க்கும்போது $3.8 பில்லியன் வந்து வின் பண்ணியிருக்கிறதாவும் அதில் 55% புது டீல்ஸ் அப்படின்ட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ 7,533 கோடி இருக்குது. அது போக கேஷ் அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் சேர்த்து ஒரு 45,000 கோடி கிட்ட இருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இன்ஃபோசிஸ் ரிசல்ட்டில் வந்து அப்டேட்டு. பட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட். ஐடி பங்குகள் ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. பட் இருந்தாலும் குளோபல் மார்க்கெட்டில் இப்போ பெருசாக எந்த ஒரு இம்பேக்டும் இல்லை. அதனால எல்லாமே ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. China market, America market, Japan மார்க்கெட்டுன்ட்டு அத்தனை மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. மேபி இது ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டாக நம்ம மார்க்கெட்டுக்கும் அமையலாம் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். பட் இப்படியே போகுமானா ட்ரம்ப் அதுக்கு மனசு வைக்கணும். ஸோ திடீர்னு திரும்ப ஒரு உருட்டு உருட்டுனாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலையும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. அடுத்தது டாடா கன்சியூமரோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டாடா கன்சியூமரோட ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் 15% ரைஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ பார்க்கும்போது 10% ரைஸ் ஆயிருக்கு. பட் குவார்டர் ஆன் குவார்டரில் லாபம் டிக்ளைன் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த க்ரோத் எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்கும்போது இந்தியாவில் ஸ்ட்ராங்கான ஒரு டிமாண்ட் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு க்ரோத் இந்தியாவில் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் மார்ஜின் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. என்ன ரீசன்னா டீ அதுக்கப்புறம் காஃபி ப்ரைஸ் ரெண்டுமே தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கு. இதனால மார்ஜின் ப்ரெஷர் இருக்கிறதா டாடா கன்சியூமர் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஓரளவு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் டாடா கன்சியூமரும் இந்த குவார்ட்டரில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூட் ஒரு பொசிஷனில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் டாடா கன்சியூமர்லலாம் இல்லை. இன்னும் வந்து இதில் கரெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் என்னைக்கு கரெக்ட் பண்ணுவாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்தது சின்ஜின் கிட்ட இருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ரெவன்யூவில் 11%, ப்ராஃபிட் பார்க்கும்போது 59% ரைஸ் ஆன மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. குவார்டர் ஆன் குவார்டர் கூட பார்க்கும்போது டிக்ளைன் தான் ஆயிருக்கு இவங்களுடைய லாபம். 87 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன குவார்ட்டரில் பார்க்கும்போது 183 கோடியாக இருக்குது. ஸோ பயோகானோட சப்சிடரி. பட் இந்த பங்கு ஒரு நண்பர் வந்து தொடர்ந்து கேட்டுட்டு இருப்பார். ஸோ அதனால் இந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இங்கெல்லாம் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணல. இது போக இந்த ஸ்டவ் கிராஃப்ட், டிடிகே ப்ரெஸ்டீஜ் பற்றியெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துலலாம் ரெவன்யூ க்ரோத்தும் இல்லை, வால்யூம் க்ரோத்தும் இல்லை, ப்ராஃபிட் க்ரோத்தும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான இடத்துல போய் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. என்றைக்குனாலும் வந்து ஒரு ஆபத்தில் மாட்டுறதுக்கான சான்சஸ் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. அதை புரிஞ்சுட்டு பொறுமையாக வந்து அந்த செக்டாரில் என்ன நடக்குதுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். மேபி அதில் ஏதாச்சும் ஒரு ரிவர்சல் ஏற்படுது, செக்டாரே கொஞ்சம் பாசிட்டிவ்க்கு டேர்ன் ஆகுதுன்னா அந்த டைமில் நம்ம முதலீடு பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். அடுத்தது ஏஞ்சல் ஒன் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏஞ்சல் ஒன் பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் செக்மெண்ட்குள்ளே என்ட்ராக போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எப்படி என்ட்ராக போகிறாங்கன்னா ஒரு ஜாயின்ட் வெஞ்சர் கிரியேட் பண்ணுறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த லிவ்வெல் அப்படிங்கிற ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனம். ஸோ அவங்க கூட ஒரு ஜாயின்ட் வெஞ்சரை போடுறாங்க. ஸோ இதன் மூலியமா ஏஞ்சல் ஒன் பார்க்கும்போது ஒரு 400 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாயின்ட் வெஞ்சரில் 26% பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஒன் வந்து ஓன் பண்ணுவாங்க. மிச்சம் 74% பார்க்கும்போது இந்த லைஃப்வெல் வந்து ஓன் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஏஞ்சல் ஒனுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி தான். அப்படியே அவங்களுடைய பிஸ்னஸ் செக்மெண்ட்டை விரிவுபடுத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஏன்னா ஒரே இடத்துல ப்ரோக்கரேஜ் பிஸ்னஸ் மட்டும் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபியூச்சரில் மேபி ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் ஏற்படலாம் இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் எந்த அளவுக்கு டைவர்சிஃபை பண்ண முடியுமோ, புது வருமான வளர்ச்சியை உருவாக்க முடியுமோ அதை உருவாக்குறது லாங் டேர்முக்கு ஒரு நல்ல விஷயமா என் கண்ணுக்கு வந்து படுது. இது ஏஞ்சல் ஒனுக்கு குறிப்பாக பாசிட்டிவான ஒரு நியூஸாக தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு Natco Pharma கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ Natco Pharma பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ஃபார்மா கம்பெனியை வந்து அக்யூர் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆட்காக் இன்கிராம் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஒரு 35.75% ஸ்டேக்கை 2100 கோடி கொடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பங்குகளை வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட கேஷ் நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேலே கையில் கேஷை சும்மா வந்து வச்சுருக்காங்க. இது ஒரு 2 வருஷம் முன்னாடி அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து புதுசாக அக்யூசியேஷன் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்யூசியேஷன் மூலியமாக தான் ஸோ நாங்கள் க்ரோ ஆவோம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை இந்த நிறுவனத்தோட தலைவர் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ இந்த ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. மேபி இது நடந்ததுன்னா இது நாட்கோ ஃபார்மாக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதன் மூலியமா சவுத் ஆஃப்ரிக்காவில் புது ரெவன்யூ ஆப்பர்ச்சுனிட்டியை Natco Pharma கிரியேட் பண்ணுவாங்க. கூடவே எமர்ஜிங் மார்க்கெட்டான சவுத் ஆஃப்ரிக்காவில் அவங்களுடைய பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேண்டும் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் நாட்கோ ஃபார்மாக்கு வந்து கிடைக்கும். இது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து லாபம் பார்க்கும்போது அந்த லாபத்திலிருந்து புதுசாக ஒரு வருவாய் வளர்ச்சியை கிரியேட் பண்ணணும். இது பெரிய ஒரு கம்பெனியாக இருந்தாலும் சரி, நம்மளை போல் தனி மனிதராக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு சமயத்தில் திடீர்னு ஒரு வருமானம் எக்ஸஸாக வருதுன்னா அந்த வருமானத்தை நம்ம பாட்டுக்கு தான் தூமிட்டு செலவு பண்ணாமல் ஸோ அடுத்து இந்த வருமானத்தை எங்கேயாச்சும் முதலீடு பண்ணி அந்த இடத்துல ஒரு க்ரோத்தை உருவாக்க முடியுமா, புது ரெவன்யூவை கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விழிப்போடவே வந்து செயல்படணும். அப்படி செயல்பட்டோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரமாகவே நம்மளும் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் அடைவோங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ பார்ப்போம் நாட்கோ ஃபார்மாவோட ரிசல்ட் வரட்டும். இந்த ரிசல்ட் மட்டும் இல்லை, வரக்கூடிய ரிசல்ட்டில் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு நாட்கோ ஃபார்மாக்கு இருக்காது. பட் அடுத்த வருஷத்துல இருந்து தான் இவங்களுடைய மார்ஜின் எந்த அளவுக்கு ப்ரெஷருக்கு உள்ளாகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்க முடியும். ஏன்னா இதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான், போன இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். மேபி டைம் இருந்ததுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் பற்றியெல்லாம் நம்ம கிளியராக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அடுத்தது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது 21% நெட் ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் ரைஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ ஒரு 18% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் குவார்டர் ஆன் குவார்டர் கூட பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு டிக்ளைனான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து இந்த குவார்ட்டரில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏயுஎம் பார்க்கும்போது 24% இயர் ஆன் இயரில் க்ரோ ஆயிருக்கு. 1,20,420 கோடி அசட்டை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. இது போன வருஷம் இதே குவார்ட்டரில் 97,071 கோடியாக இருந்திருக்கு. அது கூட கம்பேர் பண்ணும்போது 23,400 கோடி அசட் வந்து அதிகமாயிருக்கு. அடுத்தது கிராஸ் என்பிஏ அசட் குவாலிட்டி பார்க்கும்போது லைட்டாக வந்து கொஞ்சம் ஒஸ்ட் ஆயிருக்கு. 0.30% இருக்குது. இது போன வருஷம் இதே குவார்ட்டரில் 0.28% இருக்குது. நெட் என்பிஏ அதுவும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு. 0.13% இருக்குது. போன வருஷம் 0.11% இருக்குது. ஸோ அசட் குவாலிட்டியில் இம்ப்ரூவ்மெண்ட் வரல, மாறா கொஞ்சம் டிக்ளைன் தான் நடந்திருக்கு. ஸோ இது ஒரு பேடான ஒரு திங்காக பார்க்குறேன். ஆல்ரெடி இந்த ஸ்டாக் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ்லேயே ரொம்ப ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு தரமான ஒரு கம்பெனி பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் தான். ஸோ இந்த வேல்யூவேஷனை இப்படியே அவங்களால மெயின்டைன் பண்ண முடியாது. இன்னும் வரக்கூடிய 2 குவார்ட்டர்லையும் இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸில் ப்ரெஷர் தான் ஏற்படும், மார்ஜினில் கண்டிப்பாக இம்பேக்ட் ஏற்படும். ஸோ அதனால் இந்த பக்கம் 100 ரூபா தான் இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் குதிச்சா ஆபத்தில் மாட்டுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டாக்டர் ரெட்டியோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது பெருசாக இல்லை, அதுதான் வந்து உண்மை. ரெவன்யூ 11% உயர்ந்திருக்கு, ப்ராஃபிட் 2% உயர்ந்திருக்கு. 2%ங்கிறது இயர் ஆன் இயரில் உயர்ந்திருக்கு. 1418 10 கோடி பார்க்கும்போது. ஸோ இவங்க இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் பார்க்கும்போது 1392 கோடியாக இருக்குது. பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் டாக்டர் ரெட்டி காட்டலை. இதுவே போன குவார்ட்டரில் 1587 கோடியாக இருக்குது. ஸோ அதை கூட கம்பேர் பண்ணால் லாபம் டாக்டர் ரெட்டிக்கு டிக்ளைன் தான் வந்து ஆயிருக்கு. ஸோ மெயினாக எதனால் வந்து இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் டிக்ளைன் ஆயிருக்குன்னு பார்த்தா, ஸோ ஒரு நார்த் அமெரிக்கா பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 11% டிக்ளைன் ஆயிருக்கு இயர் ஆன் இயரில். 3410 கோடி பார்த்தீங்கன்னா நார்த் அமெரிக்கா பிஸ்னஸில் ரெவன்யூவாக ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இம்பேக்ட் தான் இவங்களுடைய டோட்டல் ரெவன்யூ டிக்ளைன் ஆகிறதுக்கான ஒரு மெயின் ரீசனாக இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது எதனால் வந்து நார்த் அமெரிக்காவில் இவங்களுடைய ரெவன்யூ டிக்ளைன் ஆயிருக்குன்னு பார்த்தா, மேஜர் ப்ராடக்ட் ஒரு கேன்சர் ட்ரக்கில் ப்ரைஸ் எரோஷன் நடந்திருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, இன்னும் சில ப்ராடக்டில் ப்ரைஸ் எரோஷன் நடந்திருக்கு. இதுதான் இவங்களுடைய வருமானம் குறைவதற்கான ஒரு காரணமாக டாக்டர் ரெட்டி வெளிவிட்டிருக்காங்க. அடுத்தது யூரோப் பிஸ்னஸ் பார்க்கும்போது ஒரு 140% இயர் ஆன் இயரில் க்ரோ ஆயிருக்கு. இதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அந்த நிக்கோடின் ப்ராடக்டை வந்து அக்யூர் பண்ணியிருந்தாங்க டாக்டர் ரெட்டி. அதன் ரெவன்யூ, அதோட வருமானம் பார்க்கும்போது உயர்ந்திருக்கு. ஸோ இதன் காரணமாக நல்ல ஒரு க்ரோத் அடைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து நமக்கு தெரியும். ஸோ பட் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் அக்யூர் பண்ணியிருக்காங்க. அதன் மூலிமா ஒரு நல்ல லாப வளர்ச்சி, நல்ல வருவாய் வளர்ச்சியும் டாக்டர் ரெட்டிக்கு ஏற்பட்டுட்டு இருக்கிறது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது இன்னொன்று ஒன்று என்னென்னா, ஸோ அல்வோடெக் அப்படிங்கிற ஒரு ஃபார்மா கம்பெனி கூட கொலாபரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா, ஸோ டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் அதை கமர்ஷியல் பண்ணுறது, இந்த 3 ப்ராசஸுமே அல்வோடெக் கூட சேர்ந்து பண்ண போகிறாங்க. ஒரு கேன்சர் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணி விற்க போகிறதா ஒரு டேட்டா. அந்த ட்ரக்கு பார்த்தீங்கன்னா பெம்ப்ரோலிசுமாப் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கு. ஸோ வாயிலேயே நுழையில, ஜென்ரிக் நேம் எல்லாம் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த ட்ரக்கை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். மேபி இது அப்கமிங்கில் டாக்டர் ரெட்டியோட வருமானத்தை ஸ்டேபிள் ஆக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நாட்கோக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தா, நாட்கோ ஸோ இந்த கீ ப்ராடக்டில் மட்டும்தான் பெரிய அளவுக்கு வருவாயை சேர்க்குறாங்க. பட் ரெட்டி இது என்றைக்குமே ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். பலவிதமான ப்ராடக்ட்ஸ் மூலிமா வருமானத்தை ஈட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கான ஒரு பிளானில் தான் நாட்கோவும் இறங்கிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து கைகூடுறதுக்கு இன்னும் வந்து காலம் எடுத்துக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ரெட்டி நாட்கோ கூட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனி. பட் சில டைம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நாட்கோவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு மூவர் அட்வான்டேஜ் நாட்கோ ஃபார்மாக்கு கிடைக்கிறதா தான் இருக்குது. ஸோ இன்னும் சில வருடங்களில் திரும்ப ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் செமக்ளூடைட்டில் நாட்கோக்கு கிடைக்கும், ரெட்டிக்கும் கிடைக்கும். பட் அவங்கள காட்டிலும் நாட்கோ ஃபார்மாக்கு ஒரு நல்ல கெயின் அதில் இருக்குது. பட் ஒரு நல்ல விலைக்காக காத்துட்ருக்கேன். ஸோ நல்ல விலை வரும்போது டெஃபினட்டாக பிடிக்க ட்ரை பண்ணுவோம். அப்படின்னு மட்டும் நம்ம பிடிச்சோம்னா அருமையான ஒரு க்ரோத். லாஸ்ட்டாக 22ல் என்ன ஒரு விளைவு ஏற்பட்டதோ அது திரும்ப வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாட்டமில் பிடிக்கும்போது பெரிய ரிஸ்க்கை வந்து நம்ம தவிர்ப்போம். இதே நம்ம உச்சக்கட்ட பீக்கில் நம்ம பிடிச்சோம்னா ஸோ பெருசாக ரிட்டனே வந்து நம்ம பார்க்க மாட்டோம். கடைசி வரைக்கும் இதயம் முரளியாட்டம் வெயிட் பண்ணிகிட்டே நம்ம காலம் போகிறது தான் மிச்சம். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் வந்து தாங்க மாட்டாங்க, அதை விற்றுட்டு வெளியே போவாங்க. கால விரயமானது தான் மிச்சம். இதே வேறு பக்கம் போட்டிருந்தா கூட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கும். அதனால் சரியான நேரத்தில் முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். சரியான நேரத்தில் முதலீடு பண்ணணும்னா அந்த கம்பெனியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து ட்ராக் பண்ணிகிட்டே வரணும். இன்றைக்கும் வாங்குவேன் நாளைக்கும் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு முறை இருந்ததுன்னா அதை வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகாது இந்த மாதிரி கம்பெனி. இதே நம்ம டிசிஎஸ், ரிலையன்ஸ், HDFCனா அது கூட ஒரு நியாயம் இருக்குது, இல்லை டாக்டர் ரெட்டினா கூட ஒரு நியாயம் இருக்குது. பட் நாட்கோ கொஞ்சம் வந்து நம்ம பிஸ்னஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. மேபி இது ஒத்துக்காமல் கூட இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஒத்துக்கலைன்னா அவாய்ட் பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.